இவர் சொல்லிட்டேன், கோயில் தலைவர் சொல்றாரு, எங்கள்கிட்ட மக்கள் நான் போய் கேட்க சொல்றார், கேஸை விடுவோம், முறைப்பாட்டை வாபஸ் பண்ணுவோம், தேவையில்லை, அம்மாதாச்சி தந்த காசு தேவையில்லை. மிச்சம் 9 லட்சம் எங்க? ஒன்று களவெடுத்ததே மிகப்பெரிய குற்றம். நாளைக்கு மன்னிச்சு விட்டா இன்னும் 10 கோயில் களவு போகும். நீங்களும் இதுக்கு பொறுப்பு சொல்லுவோம். ஏன்னா மக்கள் எங்களை வீடுகள் எங்களவு போகும்.
ரைட்.
களவு போன இடத்துல
ரெண்டாவது சார், ஜெயிலுக்கு போட்ட ஆட்களை அவையே லோன் வச்சு எடுத்திருக்கிறேன். தலைவர் ஆட்கள் எடுத்திருக்கிறேன்.
அவையே சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு இந்த விஷயத்தை தட்டி கேட்ட 2 வெளிநாட்டு பிரஜைகள் உட்பட அவர்கள் ஏற்கனவே பல கோடி பல கோடி நீங்களை வந்து கோயிலுக்கு அன்பளிப்பு செய்திருக்கணும்.
இல்லை, 5 பேர் பிஸ்னஸ் ஆக்கள் வந்து
அவைக்கு உரிமை இருக்கு. அதுக்காக சண்டித்தனம் செய்யல. அந்த ஐயாவை போய் அன்னைக்கு இரவு சந்திச்சு எதேச்சியா சந்திச்சதை கேட்டதை, ஏன் ஐயா நீங்கள் நிர்வாகம் செய்ய வேண்டிய வேலை நீங்க செய்றீங்க?
இல்லை, அவ கோவிலுக்கு வந்து
நான் பக்கத்து நின்றேன். வன்முறை ஒன்று மேற்கொள்ளப்படல, சாதாரணமாக கேட்ட கேள்விக்கு போய் மிரட்டலன்னு சொல்லி முறைப்பாடை போட்டு இன்றைக்கு அவைய உள்ளுக்கு வச்சு பெரும்பாடுபட்டு நாங்கள் பணையில கொண்டு வந்திருக்கோம்.
அவ அவ்வளோ
லட்சக்கணக்கில் செலவழிச்சு. இது வந்து ஒரு அராஜகம்.
எங்களுக்கு தெரியும்.
போன காசு வந்து தனிப்பட்ட நபரோட காசு இல்லை, பொதுமக்களோட காசு தான் போனோம்.
கோயில்
அந்த இடத்துல கொழும்பு பிஸ்னஸ் ஆக்கள் வந்த இடத்துல அவங்களுக்கு மேல கேஸ்
இல்லை, நான் இது இருக்கா
12 வருஷமா கணக்கறிக்கை இல்லை சார்.
போட்டு
கோயிலில் கணக்கறிக்கை 12 வருஷமா வழங்கப்படையில, நிர்வாகமும் 12 வருடமா மாற்றப்படையில.
கணக்கு காட்டையில
ரைட். இதில் என்னென்னா உண்மையில நீங்கள் இப்போ 12 வருடம் பொது கூட்டம் நடக்கல என்று சொன்னால் வழிபடுற சபையாக எங்களுக்கு கம்ப்ளைண்ட் தந்திருந்தால் நாங்கள் ஒருக்கா பார்த்துக்குவோம். நீங்கள் எப்போ தந்திருக்கிறீர்கள்?
இல்லை, அதுக்குள்ள கொரோனா அதுகள் வந்தது.
ரைட், நீங்கள் தந்திருக்கிறீர்கள். நான் நிர்வாகத்தையும் கூப்பிட்றேன். இதில் ஒரு எல்லாரும் வர தேவையில்லை. வேணும்னு சொன்னால் ஒரு 3-4 பேரை நீங்கள் யாருன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அவைகளையும் கூப்பிட்டு நிர்வாகத்தோட கதைச்சு போட்டு தான் அதுக்கு பிறகு அவைகள் சொல்கிறத வச்சு கொண்டு தான் அடுத்தது நான் என்ன செய்யலாம்ன்றதை சொல்லக்கூடியதாக இருக்கும்.
சரி,
எத்தனை நாளைக்குள்ள முடிவு?
இல்லை, நான் வாரக்கிழமை கூப்பிடுறேன். வாரம் எனக்கு 28ஆம் தேதி டிசிசி இருக்குது.
மற்றது
வியாழக்கிழமை 29ஆம் தேதிக்கு நான் நிர்வாகத்தையும் உங்களில் எல்லாரும் தேவையில்லை ஒரு 3 பேர்
சரி சரி. மற்ற சார், இப்போ புங்குடுதீவுலாம் கோயில்
இந்து சமய கலாச்சார திணைக்களமும் இதில் தலையிடலாம். அவை
திணைக்களம் எங்களோட DO திணைக்களம் விட நாங்கள் தான் எங்களை இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் தான் இருக்கணும். அவையிலும் இருக்கணும். வேண்டாம், நீங்கள் உங்களோட இந்து கலாச்சார திணைக்களத்துக்கு நீங்கள் அனுப்பணும் என்றால் அதை நாங்கள் அனுப்ப
ஒரு பிரதியம் அவை
மற்ற சார், இப்போ நிர்வாக குழு கூட்டம் சார் காலாகாலமாக கொழும்பு நடத்தப்படுது, தனியார் விடுதியில். கோயில் இங்கேயான் இருக்கு. கோயிலுக்குரிய பெரிய ஒரு மண்டபமும் 2 மண்டபம் கட்டப்பட்டிருக்கு. அதை வந்து நீங்கள் இந்த முறை ஒரு மக்களுக்கு ஒரு முடிவு சொல்லணும். நிர்வாக குழு கூட்டம்னா புங்குடுதீவுல நடத்தப்படும்.
கோயிலில் நடத்தணும். சனம்
இல்லை, அது அப்படி தான் வரும்.
தனிப்பட்ட ரீதியாக
ஏன்னு சொன்னால் எங்கள்கிட்ட பிரச்சனை இல்லாத நடந்து கொண்டு போகலாம். பிரச்சனை வரைக்கும் எங்களுடைய ஜிஎஸும் அதில் சில வேலை பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டி வரும். அப்போ கொழும்புல நடக்கிற இடத்துக்கு நாங்கள் போயிடலாம் தானே.
ஓமா.
அது
உரிய இடத்துல மண்டபம் இருக்குது. மண்டபத்திலே வடிவ செய்யலாம். கொழும்புல செலவழிச்சு கொண்டு இங்க கூட்டம் போட.